உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய காயத்ரியை இப்பொழுது ஆழமாக சிந்திப்போம். ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயா. யார் ஒருவர் இந்த காயத்ரியை தினசரி 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவருக்கு வருகின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த tamil புத்தாண்டான விசுவாவசுவின் பலாபலன்கள் எப்படி இருக்கும்? முதலிலே மீன ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் என்னென்ன? பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி 1 2 3 4 பாதங்கள், ரேவதி 1 2 3 4 பாதங்கள் உள் அடங்கிய 9 பாதங்களை உடையதுதான் மீனராசி. புத்திகாரகனாகிய குருவை ஆட்சி வீடாக கொண்ட மீனராசி அன்பர்கள், இதுவரை உங்கள் ராசியில் 3வது இடத்திலே இருந்த குரு பகவான் மே 14ஆம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு 4வது இடத்திலே வருகிறார். மேலும் அக்டோபர் 18ஆம் தேதி முதல் 4இல் இருந்து அதிசாரமாக 5வது இடத்திற்கு செல்லுகின்றார். மீண்டும் வக்ரகதியிலே டிசம்பர் 5ஆம் தேதி முதல் 5வது இடத்திலிருந்து 4வது இடத்திற்கு வருகிறார். ராகு கேதுகள் மே 18 தேதி முதல் 1 7 என்ற நிலையில் இருந்தவர்கள் இப்பொழுது 12 6 என்ற நிலையிலே சஞ்சாரம் செய்வார்கள். இவ்வருடம் முழுவதும் சனி பகவான் ஜென்ம ராசியாய் உங்கள் ராசியிலே சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். தொழில் துறையில் அலைச்சலும் வேலை பலுவும் அதிகமாகும். நண்பர்கள், உறவினர்கள் உதவிகள் கிடைக்கும். வேலை பலுவின் காரணமாக தூக்க குறைவு உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். வெளிநாடு செல்லும் யோகமும் உண்டு. தொழில் துறையில் எவ்வளவு சம்பாதித்தாலும் அதற்கு உரிய செலவினங்கள் உண்டு. உங்களுக்கு குரு பலம் இல்லாவிட்டாலும் வரனுக்கு குருபலம் இருந்தால் திருமணம் நடக்கும். ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகள் நல்ல மருத்துவம் கிடைக்கும். மனைவியின் ஆரோக்கியத்திலே சிறு குறைபாடுகள் ஏற்பட்டு பிறகு சரியாகும். தாயின் ஆரோக்கியத்தில் நல்லதொரு முன்னேற்றம் உண்டாகும். பூர்வ புண்ணிய சொத்துக்களின் விரைவாக தடையின்றி கிடைக்கும். மாணவர்கள் கடுமையாக உழைத்தால் மட்டுமே நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். தொழில் துறையிலே சற்று தாமதமான காரியங்களை சாதிப்பீர்கள். மீனராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த விசுவாவசு என்று சொல்லப்படுகின்ற இந்த புத்தாண்டிலே கடைபிடிக்கக்கூடிய பரிகார முயற்சிகள் என்னவென்றால், ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபமும் ஆஞ்சநேய மூர்த்திக்கு நெய் தீபமும் ஏற்றி வரவும். மொத்தத்தில் மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு இந்த வருடம் 65% நன்மைகளை கண்டிப்பாக பெறுவீர்கள் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை.